ஹாய் ஹலோ வணக்கம் மக்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்க தேவ். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொசு பேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொசு பேட் வந்து நிறையா வீட்டில் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த பேட்டை வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த மழை சீசனில் மட்டும் யூஸ் பண்ணியிருப்பீங்க, வாங்கி கொசு தொல்லையாக இருக்குன்ட்டு அப்புறம் போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பவும் அந்த வெயில் சீசன் போயிட்டு திரும்ப மழை சீசன் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. அப்போ எல்லாம் என்ன பண்ணுவீங்க, இந்த பேட்டை வந்து தூக்கி போட்டுட்டு புதுசாக வேறு பேட்டு வாங்குவீங்க. அந்த மாதிரி கிடைச்ச பேட்டு தான் இந்த ரெண்டு பேட்டு. இந்த ரெண்டு பேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து தான் எடுத்தோம். எடுத்து கொஞ்சம் தொடச்சதுனால கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது பேட்டு. இல்லைன்னா எடுக்கும் போது பார்க்கணுமே அப்படி இருந்தது. இந்த பேட்டு வந்து நம்ம சின்ன வயசுல நான் அதிகமாக பார்த்ததில்ல. நான் கொஞ்சம் பெருசான அப்புறம் தான் இதில் பேட்டையே நான் பார்க்குறேன். எங்கள் வீட்டில் இருக்குது, நாங்களும் இதே தான் பண்ணுவோம், வாங்கி யூஸ் பண்ணுவோம். கொஞ்ச நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாம போயிடும். அது நம்ம என்னதான் காஸ்ட்லியாக வாங்கினாலுமே இந்த பேட் வந்து அப்படிதான் ஆயிருக்கு எனக்கு. இது மாதிரி உங்களுக்கு ஆயிருந்தா கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு பேட்டு வந்து எப்படி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறோன்றது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக நான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் போட்டுக்கங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு அடுத்தடுத்து காட்டும். நமக்கு தெரிஞ்ச நாலு விஷயத்த நாலு பேருக்கு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த video நம்ம பண்ணுறோம். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த கொசு பேட் தான். லாஸ்ட்டாக சொல்லியிருப்பேன் இன்ட்ரடக்ஷனில். இந்த ராக் நைட் அப்படின்றதும் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட் அப்படின்ற பிராண்டை தான் பார்க்க போகிறோம். இது ரெண்டு தான் நம்ம கடையில் வாங்கியிருந்தோம். இதில் வந்து இங்கே ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணால் இங்கே வந்து லைட் எரியும் நினைக்கிறேன். ஒர்க்கிங் அப்படின்னு போட்டிருப்பாருங்க. அதில் ஒர்க்கிங் லைட் எரியும். இது வந்து ரீசார்ஜ் லைட்டு. இந்த பேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளிப் டைப் சார்ஜ். மோஸ்ட்லி இந்த பேட்டை வந்து சின்ன பசங்கிட்ட கொடுக்காதீங்க. இங்கே பார்த்தீங்களா, ஏன்னா இது வந்து வோல்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி இதில் ஹை வோல்டேஜ் வர மாதிரி இதில் செட்டிங் பண்ணிப்பாங்க. அதனால் இந்த பேட்டை பார்த்தீங்கன்னா இதுலேயும் கிட்டத்தட்ட அதே தான் சேம் ஆன் ஆஃப் பட்டனு, இது ப்ரெஸ் பவர் பட்டனு, இங்கே வந்து சார்ஜ் லைட்டு, இது வந்து ஆன் லைட்டு, இதுவும் ஃப்ளிப் டைப் தான். இந்த ரெண்டு பேட்லேயும் என்ன கம்ப்ளைண்ட்றதை செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு போட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். எதுனா சார்ஜிங் லைட் இருக்குதுன்னு சொல்லிட்டு எதில் சார்ஜிங் லைட் எரியுதோ அதை வந்து நம்ம repair பண்ண ரெடி பண்ணோம். ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், சின்ன பசங்க வந்து யாரும் இதை ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைரக்டு கரண்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து சார்ஜிங் லைட் எரியுது. ஓகேங்களா?
இருக்கட்டும். அப்போ வந்து நெக்ஸ்ட் இதை வந்து செக் பண்ணுவோம். இதுலேயும் ஒரு மாதிரி பிளிங்காக எரியுது, ரொம்ப லோவாக தெரியுதுங்களா? ரெண்டுமே வந்து சார்ஜ் லைட் எரியுது தான். இது கொஞ்சம் லோவாக எரியுது, இது கொஞ்சம் டார்க் எரியுது. ரெண்டுமே சார்ஜ் வந்து ஒரு 10 to 15 minutes நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு என்ன ஒர்க் ஆகுதுன்றதை வந்து அடுத்து நம்ம செக் பண்ணுவோம். ஓகேங்களா? வெயிட் பண்ணலாம். ஓகேங்க, 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பேட் எடுத்து செக் பண்ணி பார்ப்போம். ஆஃப் பண்ணிக்கிறேன், ஆன் பண்ணுறேன். பட் ஆன் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ப்ரெஸ் பண்ணால் லைட் எரியல. இந்த லைட் எரியும் ஆன் பண்ணாக்கா. அது பாருங்கள், சவுண்ட்லாம் கேட்குது. இங்கே கேட்குதா பாருங்க. பட் வந்து இந்த லைட் மட்டும் எரியல. இது வந்து ஒர்க்கிங்கில் இருக்கானு இப்போ செக் பண்ணிக்கலாம். அவுட்புட் பவர் இந்த பேட்டில் வரல. ஆனால் சார்ஜ் போட்டோம்னா இதில் வந்து க்ரீன் லைட் மட்டும் மைல்டாக எரியுது. அந்த பேட்டை செக் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து சேம் இதுலேயும் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த ஒர்க்கிங்ன்ற லைட் வந்து எரியல. சப்போஸ் இருக்கா இல்லையன்றதை நம்ம இங்கே செக் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி ஸ்பார்க் வரும். இதுலேயுமே அந்த மாதிரி வரல. இப்போ வந்து நம்ம ஒரு பேட்டை வந்து ஓப்பன் பண்ணி சில டைம் இந்த மாதிரி ஸ்டிக்கர் இருக்குன்னா கொஞ்சம் அதை பாருங்கள். ஏன்னா அதுக்குள்ளேயும் இந்த மாதிரி ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. எஸ் போடுறது நல்லதாக போச்சு. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி mosquito பேட்டன்ட் இல்லை, காமனாகவே ஏதாவது எலக்ட்ரானிக் திங்ஸு இந்த மாதிரி repair ஆகிடுச்சு, யூஸ் பண்ண முடியல அப்படின்னா மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். பேட்ரி லைன் விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், பேட்ரி லைன் விட்டு போயிருக்கு, தெரியுதுங்களா? இங்கே இருக்க தான் பண்ணுறேன். மேபி இது டிஸ்கனெக்ட் ஆனதுனால கூட ஒர்க் ஆகாமல் போயிருக்கலாம், அவுட்புட் வராமல் வந்துருக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பேட்டரியில் வந்து வோல்டேஜ் செக் பண்ணிக்கலாம். வோல்டேஜ் செக் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி பேட்டரியில் பவர் இருக்குன்னா நம்ம இந்த பேட்டரியை வந்து சால்ட்ரிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பேட்டரியில் பவர் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வேறு பேட்டரி மாற்றுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? டிசி கரண்ட்டில் வச்சுக்கலாம். ப்ளஸ் மைனஸு. பேட்டரி சுத்தமாக பவர் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால கூட டிஸ்சார்ஜ் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? அந்த mosquito பேட்டரி என்னன்னு பார்ப்போம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ரிலாம் நல்லா தாங்க இருக்குது, ஒயர் கனெக்ஷன்லாம் நல்லா இருக்குது. இதோட வோல்டேஜ் செக் பண்ணிக்கலாம். அப்படியே இது ஒர்க் ஆகல தெரியல. 76 இருக்குது. பேட்ரி இது மாதிரி கம்ப்ளைண்ட் வரும்னு தெரியும். அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, வரும்போது எலக்ட்ரானிக் கடையில் போயிட்டு இந்த பேட்டரியை வந்து நெட்லேருந்து காமிச்சு வாங்கினோம். இது வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா தான் இந்த பேட்ரி. இருந்தாலும் இன்னொரு டவுட் இருந்தது, அந்த பேட்டரியா இதுவான்ட்டு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபா. இதுவும் இதுக்கும் ஒன்று வாங்கியிருந்தோம், ரெண்டுமே வாங்கியிருந்தோம். ஆனால் இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரி தான் இருக்குது. மற்ற பேட்டரி எல்லாத்துலேயுமே வந்து வோல்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக எப்படின்னா செக் பண்ணதில் இங்கே பாருங்கள், நம்ம வாங்கிட்டு வந்த பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா 4.4 வோல்ட் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நம்ம செக் பண்ணது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து லோவாக இருக்குது. இதில் வந்து சுத்தமாக பவரே இல்லை, 3 தான் காட்டுது. இதில் வந்து மைனஸில் காட்டுது. சாரி, இது வந்து 5 4 தான் இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு. அப்படின்னும் போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேட்டுக்கு வந்து பேட்டரி மட்டும் மாற்றி செக் பண்ணுவோம். எல்லாமே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வந்து ரெண்டு பேட்டரிக்குமே ரெண்டு பேட்டுக்குமே வந்து பேட்டரி ரீப்ளேஸ் பண்ணிவிடுவோம். இதுக்கு மட்டும் நம்ம வந்து இதையே வந்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? இந்த பழைய பேட்டரியை கனெக்ட் பண்ணி பார்ப்போம். மேபி ஒயர் விட்டு வந்ததுனால கூட இது ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கலாம். இல்லை, ஒன்றுத்துக்கு மட்டும் புது பேட்டரி போட்டு செக் பண்ணுவோம். ஒன்று வந்து ஆஸ் யூஷுவல் அந்த பேட்டரி போட்டு செக் பண்ணிக்குவோம். அவ்வளோதாங்க. இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா, சின்ன பசங்க வந்து இதை வந்து ஹேண்டில் பண்ண வேண்டாம் யாருமே. மெயின் ரீசன் என்னென்னா கரண்ட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் கரண்ட்டில் நம்ம வந்து சால்ட்ரி மிஷின் ஆகட்டும் எதுவாக இருந்தாலுமே கரண்ட்டில் யூஸ் பண்ணுறதுனால நான் சின்ன பசங்க யாருமே வந்து இதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா பெரியவங்களோட கைட்லைன் இல்லாமல் இதை யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதை வந்து நம்ம இதுலேயே வந்து சால்ட்ரிங் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். பழைய பேட்டரியிலே மேபி இது சார்ஜ் எடுத்துக்கலாம் இல்லையா? ஏன்னா இது சார்ஜ் இல்லாமல் கூட ட்ரை ஆகிருக்கலாம். ஓகே, இது வந்து இதில் சார்ஜ் பண்ணி வச்சு ஆஃப் பண்ண மறந்துச்சா. இப்போ அதை வந்து அந்த பேட்டரியிலேருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். பழைய பேட்டரியிலேருந்து ப்ளஸ்ஸு மைனஸ் இதில் சிம்பிள் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், ப்ளஸ் மைனஸ். மோஸ்ட்லி ரெட் எல்லாமே வந்து ப்ளஸ்ஸு, பிளாக் எல்லாமே வந்து மைனஸ். இதில் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே இதில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ப்ளஸ்ஸை வந்து ரெட்டு எடுத்து பேட்டரி ப்ளஸில் வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மைனஸ் வந்து பிளாக்ல இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புது பேட்டரி வச்சு பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் அந்த லெட்டில் வந்து தேய்ச்சிட்டு பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் சால்ட்ரிங் பிடிக்காது. அப்புறம் நம்ம சால்ட்ரிங் நல்லா தேய்ச்சி வச்சா தான் பிடிக்கும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம புது பேட்டரி வந்து சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம வச்சு செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அளவு வேறு சைஸோ? ஆமாம், அளவு சைஸ் மாறிடுச்சு. சரி, இப்போ வந்து சரி ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்ட்டு. அப்புறமேட்டு எதனா ஆல்ட்ரு பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இதில் வந்து போர்டு ஏதோ வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, ஆன் ஆகலை. இங்கே பாருங்கள், ரெட் லைட் எரியல. அதனால் இது கொஞ்சம் டவுட்டு. இப்போ இந்த பேட்டை வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக சார்ஜ் போடல, நம்ம சார்ஜ் போட்டு செக் பண்ணுவோம். ஒரு 15 மினிட்ஸ் சார்ஜ் போடுவோம். சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பேட்டை வந்து நம்ம ரெடி பண்ண முடியுமான்றதை வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த பேட்டை நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். பேட்டரி தொட்டாலே சுடுது. இந்த இடம் ஃபுல்லாக ஹீட் ஆகுது. ஆன் பண்ணியாச்சு. பேட்டரிக்கு அவுட்புட் போல். இதில் அதே மாதிரி தான் பேட்ரி லைட் எரியல. இப்போ வந்து பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். சால்ட்ரிங் பண்ண அப்புறம் திரும்ப வந்து பேட்டரியில் வந்து அதே மாதிரி லோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னா பேட்டரி இதுலேயே ஸ்மெல் வருது, பேட்ரி தான் ஹீட் ஆகிருக்கு. இதனால தாங்க சொல்கிறது சின்ன பசங்க யாரையும் தொட வேணாம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? வந்து வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். 1.3 இருக்குது. பட் ஆனால் இது வந்து லைட் எரியல. எனக்கு என்னன்னு தெரியல, ஒன்றும் புரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த பேட்டரியும் அப்படி தான். இது வந்து ஆனால் ஹீட் ஆகுது, பேட்டரியே ஹீட் ஆகுது. அதில் பேட்ரி என்ன ஆகிடுச்சான்றது தெரியல எனக்கு. ஆன் பண்ணால் அவுட்புட் வரல. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பேட்டரி வச்சு செக் பண்ணி பார்ப்போம்.
ஒருவேளை அது நல்லா ஒர்க் ஆச்சுன்னா இந்த பேட்டு ஓகே. ஏன்னா ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த பேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா, mosquito பேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சைனா மேக் மாதிரி தான் இருக்குது. எதுவுமே வந்து அந்த அளவுக்கு நான் குவாலிட்டி இல்லைன்னு சொல்லலை, அதோட லைஃப் டைம் முடிஞ்சதுன்னா அது போயிடுது. அது எப்படி தான் அந்த மாதிரி மேக் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த பேட்டரிலாம் பார்த்தீங்கன்னா போர்டில் ஒன்றுமே கம்ப்ளைண்ட் இல்லை, ஆனால் பேட்ரி பயங்கர ஹீட் ஆகுது. அப்போ வந்து சார்ஜிங் கனெக்ஷன் கொடுத்தோன்னா நமக்கு வந்து சார்ஜ் பண்ணோன்னா நம்ம போர்டுக்கு போயிட்டு பேட்டரிக்கு சார்ஜிங் போகுது. அதனால தான் பேட்ரி ஹீட் ஆகுது. பட் வந்து ரிவர்ஸ் நம்ம சாரி ரிவர்ஸ்ன்னு இல்லை, நம்ம அவுட்புட் எடுக்கிறோம், அதாவது பேட்டரியிலேருந்து கரண்ட் சப்ளை நம்ம இதுக்கு கொடுக்குறோன்னும் போது லைட்டே எரியல. அதுதான் எனக்கு புரியல. இப்போ நமக்கு 1% உள்ளே இருந்தாலும் அவுட்புட் வரணும் இல்லையா, இந்த லைனுக்கே வரலன்னும் போது எனக்கு அது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. ஓகே, நம்ம வந்து இப்போ வந்து அந்த பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு வாங்கிட்டு அந்த புது பேட்டரி போட்டு செக் பண்ணுவோம். புது பேட்டரிலையும் அவுட்புட் வரலன்னா போர்டு தாங்க கம்ப்ளைண்ட்டு. அது எப்படி ரெண்டு பேட்டரியும் வந்து போர்டு கம்ப்ளீட் ஆகுன்றது எனக்கு தெரியல. பல பேட்டரி எடுத்தாச்சு. புது பேட்டரியில் வந்து நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த video வந்து நான் போடுறது உங்களுக்கு காட்டும். நமக்கு தெரிஞ்ச நாலு விஷயத்தை நாலு பேர் தெரிஞ்சுக்கணுன்ற ஒரே கான்செப்டுக்காக தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த புது பேட்டரியை வந்து நம்ம சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், ஓகேவா? இப்போ வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணலாம். சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. வா, எரியுதுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்குலாம் தெரியுதானு தெரியல எனக்கு, ஆனால் ஒரே சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்க, தெரியுதா? ஓகே, ஏன்னா ரெண்டுத்தில் ஒன்றாச்சும் நமக்கு சக்ஸஸ் ஆகுதேன்ற ஒரு சந்தோஷம் தான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, நல்லா தெரியுது. நான் வந்து இப்போ செக் பண்ணிப்போம் கரண்ட்டு இதாகுதான்னு. ஓ, தயவு செஞ்சு சொல்கிறேன், சின்ன பசங்க யாருமே வந்து இதை ட்ரை பண்ண வேணாம். ஏன்னா வந்து பார்த்தீங்களா இவ்வளோ வோல்ட் வந்து இது ஸ்ப்ரெட் பண்ணுது. ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம வாங்கின ரெண்டு பேட்டில் ஒரு பேட்டாச்சும் நமக்கு வந்து கை கொடுத்து இந்த சந்தோஷம்தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நம்ம இந்த புது பேட்டரியை வந்து சரி புது பேட்டரியை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பரவாயில்லைங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் இது ஆக்சுவலாக சேம் கம்ப்ளைண்ட் வரும்போது நான் என்ன நினச்சேன், இந்த பேட்டுமே போயிடும், இதுவுமே ஒர்க் ஆகாது, அவ்வளோதான், இன்றைக்கி நம்மளோட restoration வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஓப்பனாக சொல்லணும்னா நான் அப்படி தாங்க நினச்சேன். ஏன்னா இது நான் ஃபஸ்ட் டைம் இந்த mosquito பேட்டை வந்து செக் பண்ணுறதா இருக்கட்டும், அப்புறம் நான் சின்னதில் ஏதாவது பண்ணியிருக்கேன். சின்னது மீன்ஸ் நமக்கு என்ன தெரிஞ்சப்போ பிரித்து வேஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேட் இது வரைக்கும் எங்கள் வீட்டில் வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுலேருந்து ஒரு பேட்டுக்கு நம்ம உயிர் கொடுத்துருக்கும் போது நமக்கே சந்தோஷமாக இருக்கும்ல. ஏன்னா நம்ம வந்து நிறைய வேஸ்ட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி நம்ம நிறைய வேஸ்ட் பண்ணியிருப்போம் திங்ஸை. அது மாதிரி திங்ஸை வந்து நமக்கு ஒன்று வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் வந்து உங்களுக்கு பொய் சொல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா என்னோடய பேச்சிலேயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த அளவுக்கு ஹாப்பினஸ் யாரும் பட மாட்டாங்க. உண்மையாலுமே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதுதான் வித்தியாசங்க. நீங்கள் நினைக்கலாம் நிறைய பேர் இது மாதிரி பண்ணுறாங்க, restoration பண்ணுறாங்க, அது மாதிரி ஃபேக்காக இருக்குன்னு. எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் வராது எனக்கு வர மாதிரி. உண்மையாலுமே நான் இது வந்து ஃபெயிலியர் தான் நினச்சேன் இந்த restoration. நீங்கள் நம்மளும் தான் உண்மை. பட்டு ஒர்க்கானது எப்படியோ ஒர்க் ஆக வச்சாச்சு. இதுதான் கம்ப்ளைண்ட்ன்றதை கண்டுபிடிச்சாச்சு. இது மாதிரி தாங்க நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி mosquito bat repair ஆகிருக்கு, இந்த கம்ப்ளைண்ட் இப்போ நான் செக் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கம்ப்ளைண்ட் நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம், ஓகே futurtech டெக்லேருந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, அதனால் வந்து நமக்கு இந்த கம்ப்ளைண்ட் தான் இருக்குது, மோஸ்ட்லி இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணி அதை வந்து repair பண்ணலாம். யாருன்னா அதாவது பெரியவங்க மட்டும், இதை பற்றி நாலேஜ் இருக்கவங்க மட்டும். சின்ன பசங்க தயவு செஞ்சு இதை பண்ணலான்னா என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கரண்ட் சப்ளைன்றதுனால எனக்குமே அந்த பயம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் பெரிய டாஸ்க்கே இந்த பேட்டரியை சிட்டிங் பண்ணுறது தான். ஏன்னா இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்ன பேட்ரி நம்ம போட்டிருக்கிறது இவ்வளோ பெருசு. நம்ம எதாச்சியாக தான் வாங்கணும். இப்போ நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பேட்ரி வாங்கியிருந்தேன்னா என்னால் இது சைஸ்க்கு பேட்ரி வாங்க முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இவ்வளோதான் டிஃப்ரெண்ட். பொய் சொல்கிறேன் உண்மை சொல்கிறேன்றதுக்கு. ஆனால் இது பேட்ரி தான் உள்ள உட்காரிக்க முடியல. சரி, அந்த பின்னாடி இருக்க கீழே இருக்க கிளிப்பை வந்து கட் பண்ணிக்கலாம். அதை கட் பண்ணிட்டா சீட்டிங் ஆகிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ அதாவது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேணான்றது. அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்து சரி, நம்ம சேனலில் வந்து என்ன video போடுன்றதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே கேளுங்க. கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா கேட்க கேட்க தான் எதுவுமே வந்து கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுவாங்க சின்னதில். நான் கேட்டுலாம் கற்றுக்கல. பொதுவாகவே நான் வந்து நிறைய விஷயத்த இந்த மாதிரி இதெல்லாம் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது சின்னதுலேருந்து. பட் அந்த இன்ட்ரெஸ்ட் தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்ருக்குமான்னா அது எனக்கு தெரியல. அது வந்து டவுட்டு தான். பரவாயில்லைங்க, என்னாலே ஒன்றும் பண்ண முடிஞ்சது போது உண்மையாலுமே வந்து ஒரு ஷாக்காக தான் இருக்குது. ஒரு பேட்டை ரெடியாக பண்ணிட்டுமே அப்படின்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஆன் பண்ணட்டுமா? ஒர்க்காதுங்க பேட்டு.
சவுண்டு நல்லா கேட்குன்னு நினைக்கிறேன். ஓகே, சார்ஜும் போட்டு அப்படியே செக் பண்ணிக்குவோம். கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்து இந்த எலக்ட்ரானிக் restoration பண்ண சொல்லி எதனா உங்களுக்கு சஜஷன் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறேன். சார்ஜிங் லைட் இங்கேயே இடம் மாறிடுச்சு. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ் வந்து restoration பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், சார்ஜ் ஆகுது, சரியான ஹைலைட்டு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோவில் restoration வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க, ஒரு பேட்டில் மட்டும் நம்ம வந்து repair பண்ணிட முடியாது. ஏன்னா என்னோடய கெஸ்ஸிங் அதுதான். அப்படி கெஸ் பண்ணி தான் நான் வந்து ரெண்டு பேட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஸ்டார்டிங்கில் சார்ஜ் போடப்போ பார்த்துருப்பீங்க, இது வந்து நல்லா பிரைட்டாக இருந்துச்சு, ரெட் கலரில் லைட்டு. இன்னொரு mosquito bat பார்த்தீங்கன்னா டல்லாக இருந்திருக்கும். அப்போவே எனக்கு டவுட்டு, அதில் ஏதோ போர்டு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்ற ஒரு கெஸ்ஸிங் இருந்தது. அதே மாதிரி அந்த போர்டு வந்து கம்ப்ளைண்ட் இருக்குது. அதனால் அந்த போர்டு வந்து இந்த பிங்க் கலர் mosquito bat இது வந்து டல்லாக இருந்துச்சு. அதனால் இது வந்து repair பண்ண முடியல. இது ஏதோ போர்டு கம்ப்ளைண்ட்டு. நம்ம ஒரு mosquito பேட்டை ரெடி பண்ணி இங்கே பாருங்க. Thank you guys, next video பார்க்கலாம். சொல்ல மறந்துட்டேன், நம்ம video வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஃப்ரைடே ஃப்ரைடே நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது கற்றுன்னு நினைக்கிறவங்க வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே வந்துடுங்க, மீட் பண்ணலாம். Thank you, bye bye.